நீங்க ஃப்ராடுன்னு சொன்னா கூட தப்பு இல்ல, கொலகாரன்னு சொல்லியிருந்தா கூட தப்பு இல்ல, சர்வதேச கைக்கூலின்னு சொல்லிட்டீங்க.
பாருங்க, இவ்வளவு ஆதாரத்தை வெளியிட்ட பிறகும் சில பேர் முட்டு கொடுக்க வரானுங்க, இன்டர்வியூ கொடுக்க வரானுங்க. இதுல சில தற்கொலைகள்லாம் பார்த்தேன்.
அது ஒரு நபர் கேட்கிறாரு யூடியூப் சேனல்ல, அப்படி கேட்டதை எல்லாரும் புடிச்சுக்கிட்டாங்க. ஆமா, அதை தான் புடிச்சுக்கிட்டோம்.
சர்வதேச கைக்கூலி அப்படிங்கிறத புடிச்சுக்கிட்டானுங்க.
ஏன் சொன்னீங்க? மன்னிப்பு கேளுங்க, நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது, தப்பு தான், நான் வந்துட்டு ஒரு கோபத்துல அப்படி சொல்லிட்டேன், என் வார்த்தை வந்துட்டு வாய் மீறி வந்துருச்சு, என்ன மன்னிச்சிடுங்க.
ஆம்புலன்ஸ் தானே சீட்டிங் பண்ணா, ஆர்சி புக்கு தானே சீட்டிங் பண்ணா, சர்வதேச கைக்கூலி அதுக்கு ஆதாரம் கொடு.
அந்த பையன் வந்துட்டு சில ஃபேக் டாக்குமெண்ட்டை கொடுத்து சில வீக்கிள் கொடுத்துருக்கான், அதனால நான் அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போங்க, நாங்க சாப்டர் க்ளோஸ் பண்ணிடுறோம். ஆனா இது வரைக்கும் அப்படி நீங்க எந்த ஒரு வீடியோவும் கொடுக்கலையே. ஆனா நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா அவன் வந்துட்டு சர்வதேச கைக்கூலின்னு, அப்ப நாங்க கேள்வி கேட்கதான் செய்வோம். நாளைக்கு என்னையும் நீங்க வந்துட்டு சர்வதேச கைக்கூலிங்களாம், இல்ல வேற யாரையும் ஏதாவது ஒரு பழியை தூக்கி போடலாம். இப்படி யார் வேணாலும் கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மீது பழியை போட்டுக்கிட்டு போய்கிட்டே இருந்தா அப்ப ஜனநாயக நாள் போயிடாதா? கேள்வி கேட்க தான் செய்வோம். பதில் சொல்லுங்க, எதற்காக ஒரு தனிநபரை சர்வதேச கைக்கூலின்னு ப்ரொஜெக்ட் பண்ணீங்க? அவன் பின்னாடி யாரோ இருக்கிறான்னு சொன்னீங்களே, அது யார்? அப்போ உங்க பின்னாடி யார் இருக்கா? பாலா உமாபதிக்கு ரிப்ளை ஏன் பண்ணலன்னு கேட்கிற நீங்க உமாபதியை எச்ச பிரியாணி என்று ரொம்ப ஓப்பனா வந்துட்டு பேசிட்டு வர்றாரு அண்ணன் ஜெய்சங்கர் அவர்கள். அவருக்கு ஏன் வந்துட்டு உமாபதி வந்துட்டு ரிப்ளை பண்ணல? அவர் சொல்றாருல சேலம் ஆர் ஆர் பிரியாணியோடைய எச்ச பிரியாணி இவன் அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்துல கூட அவரை கொண்டுட்டு வராரு. அப்ப இதற்கும் நீங்க மறுப்பு தெரிவிக்கணுமா இல்லையா மிஸ்டர் உமாபதி? நீங்க எதற்கு ஊமையா இருக்கீங்க? அப்போ அவர் சொல்வது உண்மையா? ஊமையாக இருப்பதனால் உண்மை என்று ஆகிவிடாது. <laughs> எனிவே, மற்றவர்களின் மீது பழி போடுவதற்கு முன்பு ஒரு தடவை